திருவண்ணாமலையில ஆந்திராவை சேர்ந்த ஒரு இளம்பெண் வந்து இரு காவலர்களால் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு வந்து உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. ஆந்திராவை சேர்ந்த ஒரு ஓட்டுநர், ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியோட 19 வயது மகள் வந்து வாழைத்தாரை ஏற்றுக்கொண்டு ஒரு லாரியில வந்து திருவண்ணாமலை நோக்கி வந்து வந்திருக்காங்க. அந்த திருவண்ணாமலையில அந்த புறவழி சாலையில வாகன சோதனையில ஈடுபட்டு வந்த இரண்டு காவலர்கள் வந்து அந்த வண்டியை வந்து தடுத்து நிறுத்தி சோதனையிட்டு இருக்காங்க. அப்போது அந்த இரண்டு பெண்களையும் வந்து வனப்பகுதிக்குள்ள வந்து அந்த இரண்டு காவலர்களை வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. அழைச்சிட்டு போயிட்டு தாயுடைய கண் முன்னாடியே வந்து அந்த 19 வயது இளம் பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை வந்து செஞ்சிருக்காங்க. எவ்வளவு ஒரு மோசமான சிந்தனை வந்து தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு வந்து பரவிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு உதாரணமா இருக்கு. வேலியே பயிரை மேய்ந்தது போல அப்படின்னு சொல்வது போல பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவலர்களே இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய சூழலை நோக்கி வந்து இன்னைக்கு தமிழ்நாடு வந்து போயிட்டு இருக்கு. பாலியல் வன்கொடுமை செய்த இந்த இரு காவலர்களும் கைது செய்யப்பட்டு சஸ்பெண்ட் செஞ்சிருக்காங்க. ஆனா இது வந்து போதாது, அவங்க மீது வழக்கு பதிவு செஞ்சு அவங்க மேல நடவடிக்கை எடுத்து அவர்கள் வந்து நிரந்தரமாக பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அப்பதான் வந்து மற்ற காவலர்களுக்கு வந்து ஒரு அச்சம் ஏற்படும், பயம் ஏற்படும். யாரும் வந்து இனிமே வந்து இந்த தப்பை வந்து செய்ய மாட்டாங்க. அது பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய சிறுமி மீதான வன்கொடுமையை வந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு எந்த செய்தித்தாள்கள் எடுத்தாலும் ஊடகத்தை பார்த்தாலும் ஏதாவது ஒரு பள்ளியில வந்து சிறுமிகளிடம், பள்ளியில படிக்கக்கூடிய மாணவிகளிடம் ஆசிரியர்களே வந்து தகாத முறையில நடந்து கொள்ளக்கூடிய ஒரு முறை வந்து ஒரு மோசமான சூழலை வந்து நாம் பார்த்துட்டு இருக்கோம். பொது இடத்துலயும் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் பார்க்கணும். இன்னைக்கு வந்து எங்க பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைகள், பெண்கள் மீதான வன்கொடுமைகள் வந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த அந்த குற்றங்கள் இன்று வந்து அதிகரித்திருப்பதாக வந்து புள்ளி விவரங்கள்லாம் வந்து சொல்லுது. இந்தியா முழுமைக்கும் இந்த பிரச்சனை இருந்தாலும் தமிழ்நாடு போன்ற ஒரு முற்போக்கு மாநிலத்துல இது போன்ற ஒரு சூழல் நிலவுவது உண்மையிலேயே வந்து ஒரு வருந்தத்தக்கதா இருக்கு. பெண் குழந்தைகள் மீதான பாலியல் வன்கொடுமைகள் விஷயத்துல தமிழ்நாடு அரசு தனியாக ஒரு சட்டம் இயற்றி கடுமையாக வந்து நடவடிக்கை எடுக்கணும். பெண்களுக்கு எதிராக.